Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ஸோ இன்று வந்து General Tamil. ஸோ இன்று முதல் வந்து ஜென்ரல் தமிழும் இருக்கும், ஜென்ரல் நாலேஜும் இருக்கும், மாறி மாறி ஒவ்வொரு நாள் மாறி மாறி இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஜென்ரல் தமிழில் 6ஆம் வகுப்பு புத்தகம், ஓகேவா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். மற்றவர்கள் சேர்ந்து வரும் பொழுது மனமகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது காண்போம், இவரை எப்போது சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஏங்கணுமா. அந்த அளவுக்கு நம்மளுடைய வார்த்தைகள் நன்றாக அமைய வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். சரியா? ரைட், வாங்க போகலாம். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிடுங்க. நானும் அப்படியே ஒரு ஷேர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
पावर बीआई सीखते ही तुम्हारी पूरी फीस वापस कर देंगे।
போயிடலாமா? Welcome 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 welcome. வாங்க போகலாம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பாரதியார், பாரதிதாசன், பெருஞ்சித்திரனார், கண்ணதாசன். யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும். எஸ், பெருஞ்சித்திரனார், பெருஞ்சித்திரனார். சரியா? காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும் என்பது யாருடைய பாடல்? காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். Welcome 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 welcome. Yes, Bharathi, Bharathidasan, Perunchithiranar யார்? பாரதியார். சரியா? பணிவுடையன் டேஸ் ஆதல் ஒருவருக்கு அணியெல்லாம் மற்றும் பிற. அப்படின்னா அந்த டேஸ் வரக்கூடிய இடத்துல என்ன வார்த்தை வரும்? விடுபட்ட வார்த்தை. பணிவும் இன்சொலன் இன்னாது. ஸோ எந்த வார்த்தை வந்தால் சரியா இருக்கும்? பணிவுடையன் டேஸ் ஆதல் ஒருவருக்கு அணியெல்லாம் மற்றும் பிற. இனிய சொல் பணிவு, இதுதான் வந்து ஒரு சிறந்த அணி அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார்.
எஸ், இன்சொல், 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 இன்சொலன், பணிவுடையன் இன்சொலன். பணிவும் இன்சொல்லும் தான் ஒரு மனிதனின் அழகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? சிறந்த அழகு அப்படின்னு அணினா அழகு தானே? எஸ். தொல்காப்பியம் தமிழில் கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கிய நூல். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஒன்று வந்து அது மிக பழமையான இலக்கண நூல். இலக்கண நூல். அவசரப்படுறீங்களே, நல்ல வார்த்தை வாக்கியத்தை நன்றாக படிக்கவும். கொஞ்சம் ஏமாந்தா கூட தப்பாயிடும். எல்லாரும் நான் எதிர்பார்த்த மாதிரியே சி போட்டீங்க. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இதை மனிதன் உணர வேண்டும் என்றவர் யார்? டாக்டர் சலீம் அலி, ரவிசங்கரன், நீலகண்டன், சத்தியமுத்தப்பன். மனிதன் இல்லைன்னா விலங்குகள்லாம் ரொம்ப இன்னும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கும். விலங்குகள், பறவைகள்லாம். டாக்டர் சலீம் அலி, ஓகேவா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதான். சான்றோன், இதில் சான்றோன் என்பது யாரை குறிக்கும்? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும். பெண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வழி என்பதே குழந்தை பிறப்பு தான். ஸோ அதை விட ஒரு சந்தோஷம் எங்கே கிடைக்குது அப்படின்னா வந்து சான்றோன் அப்படின்னு சொல்ல முடியும். எஸ், மகன், மகன், சரியா? திருக்குறள் 18 மேல்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறளில் இல்லாதும் இல்லை, சொல்லாதும் இல்லை. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது. எஸ், ஒரு ரெண்டு மட்டும் தான். 18 கீழ்கணக்கு நூல். திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இதில் வள்ளுவர் எதனை சிறந்ததாக சொல்கிறார்? எது சிறந்தது அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நிறைய நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது ஏன் வந்து சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லணும். கனி இருக்கும் பொழுது காயை உண்பதற்கு சமம் அப்படிங்கிறார். எஸ், இனிய சொல், இனிய சொல். பறவைகள் எதனை அடிப்படையாக கொண்டு இடம் பெயர்கின்றன? பெறுகின்றன, இடம் பெயர்கின்றன. நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம் இவை அனைத்தும். இவை அனைத்தும் சரியா? 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதி சேதுபதி மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், ஒன்று மட்டும்தான் சரி, இரண்டு வந்து 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார் தான்? பாரதி தான். சேதுபதி மன்னர்ல எட்டயபுரம் மன்னர். ஓகேவா? பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, தமிழ் சிற்று இதெல்லாம் பெருஞ்சித்திரனாருடைய படைப்புகள் தான். ஆனால் ஒன்று மட்டும் வேறுபட்டது. எஸ், தமிழ்ச்சிற்று மட்டும் இதழ். சரியா? பொருந்தாத ஒன்று தான். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டை காப்பியம், சிலப்பதிகாரம். இதில் பொருந்தாத ஒன்று இது. Yes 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 yes. Silappatikaram நூல், மற்றதெல்லாம் வந்து புனைப்பெயர்கள். சரியா? வேளாண்மை, உழவர், பாம்பு, வெள்ளம் இதில் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளது? மேட்ச் பண்ணுங்க. எஸ், சீதா கரெக்ட். வேளாண்மை வந்து கலித்தொகை, உழவர் வந்து நற்றிணை, பாம்பு வந்து குறுந்தொகை, வெள்ளம் வந்து பதிற்றுப்பத்து. சரியா? பொருந்தாத ஒன்று தான். தமிழ் சிற்று, நூறாசிரியம், தென்மொழி, தமிழ்நிலம். இதில் எது வேறுபட்ட ஒன்று?
கரெக்ட் தானே? 12th வந்து என்னன்னா மற்றதெல்லாம் புனை பெயர், சரியா? ஸோ இது மட்டும் வந்து ஒரிஜினல் பெயர், அவ்வளோதான். கரெக்ட் தான், கரெக்ட் தான், 12th correct தான். இதெல்லாம் நம்ம சொல்கிறது தான் ஆன்சர். இந்த வேறுபட்ட ஒன்றுன்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கெல்லாம் அவன் ஒரு ஆன்சர் வச்சுருப்பான், நம்ம இதுதான் கரெக்ட்னு நினைப்போம், கடைசியை பார்த்தா அது தப்பாயிடும். நூறாசிரியம் இது மட்டும், மற்றதெல்லாம் இதழ், சரியா? தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர் யார்? தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு வந்து சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்று பெயரிட்டவர். நாம ஒன்று நினைப்போம், அவங்க ஒரு ஆன்சர் வச்சிருப்பாங்க. Yes, doctor Salim Ali. Doctor Salim Ali. பொருந்தாத ஒன்று தான். Abdul Kalam, Mylswamy Annadurai, Sivan, sir C V Raman எல்லாம் சயின்டிஸ்ட் தான். ஸோ என்ன வித்தியாசமான ஒன்று? நீங்கள் ஒன்று வச்சுருப்பீங்க, நான் ஒன்று ஆன்சர் சொல்லுவேன். இதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு மாறுபட்ட கருத்து. ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், ஏன்னா இவர் மட்டும் தான் நோபல் பிரைஸ் வென்றவர், சரியா? ரைட். பொருந்தாத ஒன்று தான். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, குடும்ப விளக்கு. இது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி கொடுத்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதான் அதான் நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து நோபல் பிரைஸ் வச்சேன். நோபல் பிரைஸ் அவருக்கு மட்டும் தான் கிடச்சிருக்குது. குடும்ப விளக்கு பாரதிதாசன், மற்றதெல்லாம் பாரதி, சரியா? போர்க்களத்தில் வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நற்றிணை, பதிற்றுப்பத்து, கார் 40, தொல்காப்பியம். என்ன ஜென்ரல் தமிழ்லாம் நிறைய பேரை காணும், எல்லாம் எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்களா? நிறைய பேர் ஜென்ரல் தமிழ் தமிழ்னு ஆரம்பித்தாங்க. ஜென்ரல் தமிழ் ஆரம்பிச்சோன்னே எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டாங்களே.
பதிற்று பத்து. நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் என்ற வாக்கியம் இடம்பெறும் நூல் எது? நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும். நற்றிணை, பதிற்று பத்து, கார் 40, தொல்காப்பியம். எஸ், தொல்காப்பியம். தொல்காப்பியம். தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற வாக்கியம் இடம்பெறும் நூல் எது? இந்த வாக்கியம் இடம்பெறும் நூல். திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. தமிழின் முதல் காப்பியம் எது? தமிழின் முதல் காப்பியம், தமிழோட முதல் காப்பியம் எது? சிலப்பதிகாரம் தான் முதல் காப்பியம், சரியா? முதலை, உலகம், மருந்து, புகழ் இதெல்லாம் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளது? இந்த வார்த்தைகள்லாம் எந்தெந்த நூல்? ஸோ பி தான் கரெக்ட். முதலை குறுந்தொகை, உலகம் திருமுருகாற்றுப்படை, மருந்து திருக்குறள், புகழ் வந்து வேற்றுமையியல். திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எது? சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம். மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் எது? மாணிக்க வாசகர் எந்த ஊரில் பிறந்தார்? எஸ், திருவாதவூர். சதகம் என்பது எத்தனை பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும்? சதகம் அப்படின்னா எத்தனை பாடல்? 50ஆ, 100ஆ, 1000மா, 10,000மா? எத்தனை பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும் சதகம்?
100 பாடல்களை கொண்ட நூலை குறிக்கும். விரை, கழல், ததும்பி, மெய் இதெல்லாம் அப்படியே பொருளோடு மேட்ச் பண்ணுங்க. விரை, கழல், ததும்பி, மெய். ஸோ ஏதான் கரெக்டு. விரை அப்படின்னா வந்து மனம், கழல் அப்படிங்கிறது வந்து அணிகலன், ததும்பினா வந்து பெருகி, மெய்னா வந்து உடல். சரியா? உலக வரலாற்றிலேயே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையரா நிலையான பக்தி ஆகியவற்றுடன் நம் மனத்தை கவர்கின்றவர் யாருமில்லை என்பது யாருடைய கூற்று அப்படின்னு யார் அவரை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கா? மாணிக்க வாசகரை பற்றி உலக வரலாற்றிலேயே. ஜி போப்தா அப்படி சொல்லியிருக்கார். சரியா? வவல், கான்சோனன்ட், ஹோமோகிராஃப், மோனோலிங்குவல் இதெல்லாத்தையும் மேட்ச் பண்ணுங்க. எஸ், ஸோ டி தான் கரெக்ட். வவ்வல் அப்படிங்கிறது வந்து உயிரெழுத்து, கான்சோனன்ட் அப்படின்னா வந்து மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் அப்படிங்கிறது வந்து ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. சரியா? அன்னை மொழியை அழகார்ந்த செந்தமிழே என்ற வரியில் இடம்பெற்றுள்ள தொடை நயம் என்ன? இந்த வரியில் என்ன தொடை நயம் இடம்பெற்றுள்ளது? இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை. அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே. எஸ், பொழிப்பு மோனை, பொழிப்பு மோனை. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருள் உரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. எஸ், ஸோ 1 2 ரெண்டுமே சரியானது. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள்.
எஸ், ஸோ மகாகவி. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு பாடியவர் யார்? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள் எல்லாம் அப்படியே ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். எஸ், பாரதிதாசன். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் யார்? சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறள் அப்படிங்கிற அடியை பாடியவர் யார்? பாரதியாரா, பாரதிதாசனா, கவிமணியா, சுரதாவா? எஸ், பாரதிதாசன். பாரதிதாசன். நசை நல்கல் பொலிக்கும் ஆறு, இது எல்லாத்துக்கும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க பார்க்கலாம். நசை நல்கல் பொலிக்கும் ஆறு. எஸ், ஸோ ஏதான் கரெக்டு. நசை அப்படின்னா வந்து விருப்பம், நல்கல் அப்படின்னா வந்து வழங்குதல், பொலிக்கும்னா வந்து உரிக்கும், ஆறுனா வந்து வழி. சரியா? அந்த ஞானபானு என்ற மாத பத்திரிகையின் ஆசிரியர் யார்? ஞானபானு என்ற மாத பத்திரிகையின் ஆசிரியர் சுப்பிரமணிய சிவா. சுப்பிரமணிய சிவா. சரியா? அந்த ஐந்தாம் வேதம் என அழைக்கப்படும் நூல் எது? ஐந்தாம் வேதம் என அழைக்கப்படும் நூல். ஐந்தாம் வேதம் என அழைக்கப்படும் நூல். எஸ், மகாபாரதம். மகாபாரதம். வேலம் என்பதன் பொருள் என்ன? வேலம் அப்படின்னா பொருள் என்ன? வேலம் என்பதன் பொருள். எஸ், ஆண் யானை. ஆண் யானை. சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது எந்த இலக்கண இயல்? சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது எந்த இலக்கண இயல்?
எஸ், அணி அணி சரியா? வெண்பாவிற்கு பரணிக்கோர் விருத்தம் என்னும் முன்பாவிற்கு கோவை உலா அந்தாதிக்கு இதெல்லாம் யார் சிறப்பு பெற்றவங்க? வெண்பானா யாரு? பரணிக்கோர் நல்லா ஈஸி தான், சீதா கரெக்டு. வெண்பாவிற்கு வந்து புகழேந்தி, பரணிக்கோர் ஜெயங்கொண்டான், விருத்தம் எனும் முன்பாவிற்கு கம்பன், கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தன். சரியா? பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். உவமையின் பொருள் என்ன? ஒற்றுமையின்மை, வெளிப்படைத்தன்மை, தடையின்றி மிகுதியாக. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். வெளிப்படைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை. மலைமுகம் காணா பயிர் போல, அத்தி பூத்தார் போல, பசுமரத்தாணி போல. இது வாட்டம் எப்பொழுதாவது ஆழமாக பதிதல். இதில் எது சரியான இணை? எதெல்லாம் சரியான இணை? மலைமுகம் காணா பயிர் போல வாட்டம், அத்தி பூத்தார் போல எப்பொழுதாவது, பசுமரத்தாணி போல ஆழமாக பதிதல். மூன்றுமே சரியானது, மூன்றுமே சரியானது. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்ற குறளில் பயின்று வரும் அணி எது? இந்த குறளில் பயின்று வரும் அணி எந்த வகையான அணி? ஓமையா, உருவகமா, சொல் பின்வரும் நிலை அணியா? எந்த அணி? ஓமை அணி, ஓமை அணி. சரியா? வந்த சொல்லே பின்னும் பலவிடத்தும் வந்து வேறு பொருளை உணர்த்துவது சொல் பின்வரும் நிலை அணி. வந்த சொல்லே பின்னும் பலவிடத்தும் வந்து. அதேமாதிரி செய்யுளில் முன்வந்த ஒரு சொல்லின் பொருளே பின்வரும் பல இடங்களிலும் வருவது பொருள் பின்வரும் நிலை அணி. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது, இரண்டு கூற்றுகளுமே சரியானது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் மார் அளவின்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் மார் அளவின்றே.
குறுந்தொகை. குறுந்தொகை. பல பொருள்களுள் ஒன்றனை உருவகப்படுத்தி அதனோடு தொடர்புடைய மற்றொன்றனை உருவகப்படுத்தாமல் இருப்பது எந்த அணி? பல பொருள்களுள் ஒன்றனை உருவகப்படுத்தி அதனோடு தொடர்புடைய மற்றொன்றனை உருவகப்படுத்தாமல் இருப்பது எந்த அணி? எஸ், ஏகதேச உருவகணி. ஏகதேச உருவகணி. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்பது யாருடைய மொழி? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. அவ்வை, அவ்வை பாட்டி. சரியா? பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள். பிம்பங்களற்ற தனிமையில், யாருமே இல்லாத நேரத்தில் ஒன்றில் ஒன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடி. இது யாருடைய கவிதை? நா. முத்துக்குமார் அவருடைய கவிதை. நா. முத்துக்குமாருடைய கவிதை. சரியா? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ்மொழி செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம். அவ்வாறு செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர் யார்? எஸ், பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறியவர் யார்? சமண சமயத்திற்கே உரிய கொல்லாமை முதலான உயரிய அறக்கருத்துக்களை ஏலாதியில் வலியுறுத்தி கூறியவர் யார்? எஸ், கணிமேதாவியார். கணிமேதாவியார். சரியா? வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர்.
எஸ், பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரியா? ஸோ 50 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.